என்ன இது, இன்னும் வெண்ணிலா வரலையே, இப்போ என்ன பண்றது ஒண்ணுமே புரியல. வெண்ணிலா இல்லாம டூர் போனா அவினாஷ் நம்மள ஒரு வழி பண்ணிடுவா. அப்படி சரி பாப்போம். அங்க பாத்தியா பிரீத்தி, தன்னந்தனியே பிரியா புலம்பிட்டு நிக்கிறா. எங்க? அட ஆமா, சரி வா குட்டவள்ளி, என்ன விஷயம் போய் கேட்கலாம். பிரியா பிரியா. அட சொல்லு குட்டவள்ளி, என்ன நீங்க ரெண்டு பேரும் பஸ்ல போய் உட்காரலையா? அது ஒன்றும் இல்லை பிரியா, சும்மா காத்தார நின்று பேசிட்டு இருக்கலாம் தான் வெளியே வந்தோம். எல்லாரும் ஏறிடும், அதுக்கப்புறம் நம்ம ஏறிட்டா போகுது. அது சரி, நீ ஏன் இவ்வளோ கவலையா இருக்க? இல்ல பிரீத்தி, குட்டவள்ளி, வெண்ணிலா வரேன்னா இன்னும் வர காணோம். அவ இல்லாம எப்படி டூர் போறக்கே எனக்கு பிடிக்கல. அதனால தான் நான் அவ வரலான்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். என்னது இன்னும் வரலையா? அச்சோ, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல பஸ் வேற எடுத்துருவாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க, இன்னும் இவ்வளோ காணுமே. எதுக்கு கவலைப்படுற? ஒரு ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே? ஃபோன் பண்ணலாம் தான், அவங்க சித்தி கித்தி எடுத்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாகி போயிடும், எனக்கு அவங்களுக்கு ஆகாது. அதனால தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஹாய் கைஸ், என்ன இது பஸ் அடிக்கிற நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வெளியே நின்று பேசிட்டு இருக்கீங்க? போய் எல்லாரும் பஸ்ல உட்காருங்க. இல்லைங்க மேடம், வரேன்னு சொன்ன வெண்ணிலா இன்னும் வரல, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னது வெண்ணிலா இன்னும் வரலையே? நானே அவங்க வீட்டில் பேசுறேன்னு சொன்னேன்லம்மா. இல்லைங்க மேடம், அவங்க அப்பா போயிட்டு வர சொல்லி பணமெல்லாம் கொடுத்துட்டாரு, அவங்க இன்னும் கிளம்பி வரலையேன்னு பயமா இருக்குது. சரி, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது, அதுக்குள்ள வராங்களான்னு பார்ப்போம். ஹலோ பிரீத்தி, குட்டவள்ளி, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க வெளியே? போய் உள்ள போய் உட்காருங்க போங்க. Okay madam. Okay madam. வா வெண்ணிலா, என்ன இவ்வளோ நேரம்? இல்லை பிரியா, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அப்பத்தா கூட இருக்கீங்கல்ல, கொஞ்ச நேரத்தையே கிளம்பி வர சொல்ல வேண்டியதானே. இப்போ பாரு, பஸ் இருக்கிற டைமே ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் பின்னாடி வந்திருந்தீங்கன்னா பஸ் போயிருக்கு இந்நேரம்.
அட பிரியா, அதான் வந்துட்டோம்ல, அவனை கூட்டிகிட்டு போய் உள்ளே உட்காருங்க.
அட வெண்ணிலா, இவங்க தான் உங்க அப்பத்தாவா? ஆமாங்க மேடம். பிள்ளைய நல்லா வளர்த்திருக்கீங்களே பாட்டி. ஆ, அவ தான் ஸ்கூலில் நல்லா மார்க் எடுத்துட்டு வரா அப்படி. ஆ, நல்லா டாப்ல வந்துட்டு இருக்கா அப்படி, நல்லா படிக்க வைங்க.
சரிங்க மேடம், சரி சரி.
பிரியா, வெண்ணிலா ரெண்டு பேர் பஸ்ல போய் உட்காருங்க, போய் எடுத்துட்டு வாங்க. சரிங்க மேடம். சரிங்க மேடம். சரி வரங்க அப்பத்தா. வரேன் அப்பத்தா.
பிரியா, உன்னை நம்பித்தான் சாமி அனுப்பிச்சிட்டு இருக்கேன், பேத்தியை நல்லபடியாக பார்த்துக்கோ.
அப்பத்தா அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் நல்லபடியாக போயிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுவோம். அதான் மேடம் இருக்காங்கல்ல.
சரி சரி, நேரமாவது போல, ரெண்டு பேரும் பஸ்ஸில் போய் உட்காருங்க போங்க.
சரிங்க அப்பத்தா. சரி சரி அப்பத்தா வர அப்பத்தா.
சரி வெண்ணிலா, பார்த்து சூதானம்.
சரி வெண்ணிலா, பார்த்து சூதானம்.
சரிங்க பாட்டி, அப்புறம் நாங்கள் கிளம்புறோம்.
அம்மா டீச்சர் அம்மா, என் பேத்தி இது மட்டும் வெளியவே நான் அமிச்சதில்லை, பார்த்து கவனமாக போயிட்டு கூட்டிட்டு வாங்கம்மா.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, நாங்கள் தான் கூடவே இருக்கிறோம்ல. சரி, நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, நாங்கள் கிளம்புறோம்.
சரிங்கம்மா. இன்னைக்கு தானே வெண்ணிலா டூர் கிளம்புறேன்னு சொன்னா, கிளம்பி இருப்பாங்களா இல்லையான்னு ஒன்றும் புரியலையே. என்ன பண்ணலாம்? ஃபோன் பண்ணலாமா வேணாமா?
டேய் அவினாஷ்,
வா பாலு, இன்னும் வெண்ணிலா டூர் கிளம்புனாங்களா இல்லையான்னு ஒரே குழப்பமா இருக்குது.
அதெல்லாம் அவங்க கிளம்பியாச்சு, ஒரு நேரம் பஸ் ஏறி வந்துட்டு இருக்கிறாங்க.
சரி பாலு வா, அப்புறம் போய் பார்க்கலாம்.
என்ன அவினாஷ், ஊருக்கு இங்கேயும் சும்மா ரெண்டு கிலோமீட்டர் வித்தியாசம் தான் இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஏ எங்கள் ஊருக்கும் சென்னைக்கும் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் ட்ராவல் பண்ணணும், ஞாபகம் இருக்கா?
ஆமா, அது ஒன்றும் இல்லை பாலு, நீ வந்துட்டாங்கன்னு சொன்ன மாதிரி என் காதுல விழுந்துச்சு, அதுதான் நான் சொன்னேன்.
அது சரி.
சரி, அவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க, எங்க வராங்க, ஏதாவது தெரியுமா?
அவங்க முதல் முதல்ல சென்னை வடபழனி முருகர் கோயிலுக்கு தான் வராங்க. அதுக்கப்புறம் இருந்ததா மற்ற இடமெல்லாம் சுற்றி பார்க்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, வடபழனி முருகர் கோயிலா? சரிடா, அப்புறம் நேரத்திலே ஏந்திரி முதல்ல நம்ம குளிச்சுட்டு ரெடியாக கோயிலுக்கு போயிடலாம்.
என்னடா வெண்ணிலாவை பார்க்க போகிறேன்னு ஒரே குசியில் இருக்கார் போல் இருக்கு.
அட நீ வேறடா, ஒன்னா ஏழு மணி நேரம் வெயிட் பண்ணமே நினைக்கலையே, நம்மளுக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. அதுதான்.
சரி, அப்புறம் நான் போய் படுக்கிறேன்.
போடா போ. வெண்ணிலா வரேன்னு சொல்லிட்டு அப்படி என்ன கலர் ட்ரெஸ் போட்டு போகலாம் நாளைக்கு? அடோரே, நைட்டு நம்மளுக்கு தூக்கம் வருமா இல்லையானே தெரியலையே. இதே இப்படி நான் உளறிட்டு இருக்கேன், ஒன்றுமே எனக்கு புரியல. இன்னும் இந்த நைட்டை கடக்கணுமா வெண்ணிலாவை பார்க்க? சரி, கொஞ்சம் தூங்கினோம்னா தான் ஃப்ரெஷ்ஷாக போய் வெண்ணிலாட்ட பேச முடியும். கொஞ்ச நேரம் படுத்து பார்ப்போம். கோவிலுக்கு வந்தாச்சு, என்ன அவங்க வந்துட்டாங்களோ இல்லையான்னு ஒன்றுமே தெரியலையே.
அட அவினாசு, பஸ்ஸு வந்து நிற்கிது, எல்லாரும் உள்ளதான் இருப்பாங்க.
அப்புறம் என்ன பாலு, வா உள்ள போலாம்.
என்னடி பிரீத்தி, என்ன முதல்ல முதல்ல கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க? அதனால என்ன குட்டவள்ளி, முருகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுத்தி பார்ப்போம்.
அச்சச்சோ, இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்களா? இவங்க ரெண்டு பேரும் வந்தாவே ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி ஆகி போயிருமே. ம், இப்போ என்ன பண்ணுறது? இந்த பிரியாவும் வெண்ணிலாவும் எங்கே போனாங்கன்னு தெரியலையே. சரி பார்த்துப்போ.
என்ன பாலு தனியா பேசிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை அவினாஷ், இவங்க ரெண்டு பேருமே எங்கள் காலேஜ் பிள்ளைங்க தான். இவங்க கிட்ட இருந்து வெண்ணிலாவை மறைச்சு உன்னை எப்படி மீட் பண்ண வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் வா.
சரி வா குட்டவள்ளி, கோயில் அந்த சைடு போய் சுத்தி பார்ப்போம். ஓகே போலாம். என்ன வெண்ணிலா முதல்ல கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. நாளை என்ன பிரியா, நம்ம சாமியை கும்பிட்டுட்டு மற்றதெல்லாம் சுத்தி பார்க்கலாம். என்ன வெண்ணிலா ஒரே ஏக்கத்தோட பேசுற மாதிரி இருக்கு. இல்லை அவினாஷ் வரேனாரு, எப்படி எப்படி எங்கே வந்திருக்கோன்னு அவருக்கு வேற நான் ஒன்றுமே சொல்லலை, எப்படி வரப்போறாருன்னு தெரியல.
டேய் அங்க பாடுறான் வெண்ணிலா நிக்கிற, அப்படி வா போய் பேசலாம்.
அட பிரியாவும் நிற்கிறா அப்படி. ரொம்ப நாள் ஆச்சு பிரியாட்ட பேசி.
வாடா போலாம்.
எடுத்தோம் கவுத்தோன்னு இப்படியெல்லாம் போக முடியாதுடா. நீ பேசாம இரு, அவங்க போய் ஒரு இடத்துல நிற்கட்டும், அதுக்கப்புறம் யாராவது வராங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசிப்போம். யாருக்காவது தெரிஞ்சது ஊரில் பெரிய பிரச்சனையாயிரும்டா.
கண்ணு கெட்ட தூரத்துல என் வெண்ணிலா நிக்கிறா, இப்படி பேச முடியாம கிடக்குறியேடா.
சரி அவினாஷ், கொஞ்சம் பொறுமையா இரு, அவங்க போய் எங்கே நிற்கிறாங்கன்னு பார்ப்போம்.
சரி வா வெண்ணிலா, போய் சாமி கும்பிட்டு வரலாம்.
அப்பாடியா, சுற்றியும் பார்த்தாச்சு, யாரும் இல்லை. இப்போ பேசினா கரெக்டாக இருக்கும்.
முருகா, இன்னைக்கு எப்படியாவது அவினாஷை பார்க்கணும். ம், அருள் புரியுப்பா. என்ன இந்த பாலு பையன் சென்னையில தானே இருந்தா, அப்படி இன்னும் வர காணமே. முருகா காப்பாத்துங்கப்பா எல்லாத்தையும்.
பிரியா பிரியா,
யாரோ நம்மளை கூப்பிடுற மாதிரியே இருக்கே. அட பாலு, அவினாஷ்.
சரி சத்தம் போடாமல் இந்த சைடு வா.
முருகா காப்பாத்தப்பா.
அவினாஷ் வந்து நிக்கிறது கூட தெரியாம சாமி கும்பிட்டுருக்கா பாரு. இவனை என்ன சொல்றதுனே தெரியல. இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கங்க. சரிங்க ஐயா. ரெண்டு பேருமே தம்பதி சமயம்னா எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். என்னது இவரு தம்பதி சமயம்னு சொல்றாரே, பக்கத்தாரி பிரியால நிக்கிறான். நீங்களும் எடுத்துக்கங்க.
சரிங்க சாமி.
அவினாஷ் எப்ப வந்தீங்க?
நீ ரொம்ப மன உருகி வேண்டிட்டு இருந்தேல வெண்ணிலா, அப்பவே வந்துட்டேன்.
எப்ப பார்த்தது உங்களை?
சரி வா வெளியே போய் பேசலாம்.
டேய் அவினாஷ், அந்த சைடு போய் பேசுங்கடா, அங்கே தான் யாரும் வரல. நீங்கள் ரெண்டு பேரும் போய் பேசிட்டு இருங்க, நாங்கள் யாராவது வராங்களான்னு பார்க்குறோம்.
சரிடா, முதல்ல எங்களை தனியா பேச விடுறீங்களா நீங்க?
சரி சரி, நாங்க போய் பேசிட்டு இருக்கிறோம், நீங்க வாங்க.
வா வெண்ணிலா, அங்க போய் பேசலாம். வெண்ணிலா எப்படி வெண்ணிலா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அவினாஷ், நீங்க எப்படி இருக்கீங்க?
ம், உன் நினைப்பாவே தான் இருக்கிறேன்.
நானும் தான் அவினாஷ். அவினாஷ், உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு மனசு ஏங்கிட்டு இருந்துச்சு. நேரில் பார்க்கையில எனக்கு பேச்சே வர மாட்டேங்குது.
எனக்கும் தான் வெண்ணிலா. வெண்ணிலா, உன் கையை கொஞ்சம் கொடுவே, உனக்காக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வாங்கியிருக்கேன்.
அவினாஷ், கிஃப்டா?
ஆமாம், ஒன்றும் பேசாம கையை கொடு.
ம்,
எப்படி இருக்கு வெண்ணிலா? உன் கைக்கே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இல்லை?
ரொம்ப நல்லா இருக்கு அவினாஷ் ரிங்கு.
சரி, எங்கெங்க டூர் கூட்டிகிட்டு போகிறதா பிளான் பண்ணியிருக்காங்க?
அது வந்து அவினாஷ், சிதம்பரம் பூங்காவும் மா மாமல்லபுரமும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வரையில மெரினா பீச் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே ஓகே, சரி, இன்னைக்கு என் கூட நீ மெரினா பீச் மட்டும் பைக்கில் போகலாம், ஓகேவா?
அச்சச்சோ, மேடம் பார்த்தாங்க அவ்வளோதான்.
அது சமாளிச்சுக்கலாம் வெண்ணிலா, என் கூட வாவே.
எப்படி சமாளிக்க முடியும்? இப்போ கொஞ்ச நேரத்தில் மேடம் எல்லாத்தையும் கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல.
அவ்வளோதானே? நீ இப்போ சிதம்பரம் பூங்கா தான் கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். நீ பஸ்ஸில் போ, நான் பின்னாடி வரேன். அதுக்கப்புறம் அங்கிருந்து நம்ம ட்ராவல் பண்ணுவோம்.
எப்படி அவினாஷ்?
அதுக்கெல்லாம் பிளான் போடாமையா வந்திருப்ப?
சரிங்க அவினாஷ்.
ம் என்ன பிரியா, என்ன நினச்சி ரொம்ப ஏங்கிட்டு இருந்த போல் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாலு. ம், அப்பப்போ ஞாபகம் வரும். இருந்தால் படிக்கிற கான்சன்ட்ரேஷன் வரனால நான் அதை பற்றி நான் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
ஆ, ஒரு ஒ- என்னை நினச்சி தான் இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொன்னால் என்ன குறைஞ்சா போயிடுவ?
பின்ன நீ இப்படி கேட்டீங்கன்னா அப்புறம் நான் இப்படி தான் சொல்லுவேன். உன்னை நினைக்காம நான் இருப்பேனா முதல்ல? அச்சச்சோ, மேடம் இந்த சைடு வர மாதிரி இருக்குது. இன்னும் வெண்ணிலா வேற காணுமே. ஓகே பாலு, நீ போடா போ. மேடம் என்ன சொல்றான்னு கேட்டுட்டு வந்து வெண்ணிலா கூப்பிட வரணும். அதுக்குள்ள ரெண்டு பேரும் பேசி முடிக்க சொல்லு.
ஏன் பிரியா நீயே இப்படி பயந்துட்டு இருக்க?
டேய், வெண்ணிலாவை அவங்க பாட்டி என்னையும் மேடமையும் நம்பி அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் பிசிறு தட்டினாலும் ரெண்டு பேரும் மாட்டிக்குவோம். சரி, நீ முதல்ல போய் பாருடா.
சரி சரி.
பிரியா, நீ மட்டும் நிக்கிற, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி நிக்கிறாங்க. உன்னையும் வெண்ணிலாவை மட்டும் காணோம், அதான் தேடிட்டு வந்தேன். வெண்ணிலா உள்ள சாமி கும்பிட்டு வரேன்னு போயிருக்காங்க மேடம். நான் போய் அவளை கூட்டிட்டு டக்குன்னு வந்துடுறேங்க மேடம். நீங்க ரெண்டு பேரும் இவ்வளோ லேட் பண்ணா எப்படி மற்ற இடம்லாம் சுத்தி பார்க்கறது பிரியா? சரி சரி, சீக்கிரமா போய் கூட்டிட்டு வா, இல்லை நான் போய் கூப்பிடுறதா? இல்லை மேடம், நானே போய் கூட்டிட்டு வரேங்க மேடம். நீங்க போங்க மேடம், நான் வந்துடுறேன் பின்னாடியே. சரிம்மா, சரி சரி.
அப்பா, ஒரு வழியா மேடம் தாட்டியாச்சு. நம்ம போய் வெண்ணிலாவை கூப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதா.
அடா, இன்னுமே காணோம்னு நினைச்சேன், அதுக்குள்ள வந்துட்டீங்களாடா?
ஆமாம், மேடம் எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காங்க போல் இருக்குது. நீ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறக்கு இப்போ பிரியா வந்துடுவா.
வெண்ணிலா சீக்கிரம் வா, மேடம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதெல்லாம் வெண்ணிலாவை அனுப்ப முடியாதுப்பா. நான் பைக்கில் கூட்டிட்டு வரேன், நீங்கள் ரெண்டு பேரும் போங்க.
அவினாஷ் விளையாடாதீங்க அவினாஷ். மே மேடமையும் என்னையும் நம்பி தான் உங்க பாட்டி அமைச்சிருக்காங்க. ஏதாவது வீட்டுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிரும். ஆமாங்க அவினாஷ்.
அதுக்கு தான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன ஐடியாடா?
நான் வெண்ணிலா வெண்ணிலாவை வந்துட்டு நான் மெரினா பீச்சுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன்.
அது எப்படி அவினாஷ் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு கூட்டிட்டு போவீங்க?
அதாவது வெண்ணிலாவை வந்துட்டு நீங்கள் உங்கள் கூட கூட்டிகிட்டு போங்க. போ ஆ சிதம்பரம் பூங்கால போயிட்டு அவளுக்கு தலைவலிக்குன்னு சொல்லி வண்டியிலே உட்காரட்டும். அங்கே இருந்துட்டு எல்லாரும் சுற்றி பார்க்க போயிடுவாங்க. அங்கே இருந்து நான் வெண்ணிலாவை மெரினா பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
வரக்கு கொஞ்சம் லேட்டாச்சே. நான் அவ்வளோதான் அவினாஷ், நானும் மாட்டிக்குவேன் வெண்ணிலாவும் மாட்டிக்குவா.
அதுக்கு இன்னொரு ஐடியா வச்சுருக்கேன். நீங்கள் வெ மெரினா பீச் வர வர முட்டோ நம்ம வெண்ணிலாவா என் ஃப்ரெண்டு பாலு வெண்ணிலாவா நடிப்பா அப்படி.
என்னடா சைடு கேப்பில் என்ன மாட்டி விட பார்க்குறீங்க? அதெல்லாம் என்னால் முடியாது. என்ன இது, ரெண்டு பேருமே என்ன பார்க்குறீங்க?
ஆமாடா, வெண்ணிலா வேஷம் போட்டு கொஞ்ச நேரம் நடிடா, நாங்கள் கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசிட்டு வந்துடுவோம். எங்க காதலுக்காக இந்த தியாகத்தையும் கூட பண்ண மாட்டியாடா?
அதுக்காக நான் ஆஃப் சாரி கட்டிட்டு பொம்பளை வேஷம் போட்டு நடிக்கணுமாடா? யாராவது பார்த்தாங்க என் மானமே போயிருண்டா.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத பாலு, நான் உன் கூடவே இருக்கிறேன்.
போ பிரியா.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறாங்க, போய் சுற்றி பார்த்துட்டு தான் வரட்டுமே.
சரி, ஏதோ சொல்கிறீங்க, உங்களுக்காக நான் ஒத்துக்கிறேன்.
இப்போ விடுங்க அவினாஷ், நான் கூட்டிகிட்டு போகிறேன். சரி அவினாஷ், அப்புறம் நான் கிளம்புறேன்.
சரி போயிட்டு வா.
ஏண்டா என்னை இதுக்காக தான் ஊருக்கு போவேனா போவேனான்னு சொல்லி இருக்க வச்சியாடா?
ஏன்டா எனக்கு ஹெல்ப் பண்ணாம நீ ஹெல்ப் பண்ணாம யாருடா ஹெல்ப் பண்ண போறாங்க?
அதுவும் சரிதான்.